கட்டிக்குளம் அருகே ஐந்து நாட்கள் மின்சாரம் வழங்காததை கண்டித்து பகலில் டிரான்ஸ்பார்மருக்கு பூஜை செய்தும் இரவில் தீப்பந்தம் ஏற்றியும் மக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கட்டிக்குளம் கிராமம் உள்ளது. இரண்டாயிரம் வீடுகள் உள்ள இந்த ஊருக்கு அருகில் உள்ள ராஜகம்பீரம் துணை மின் நிலையத்திலிருந்து மின்சார விநியோகம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன் பொருத்தப்பட்ட மின்கம்பிகள், மின் கம்பங்கள், டிரான்ஸ்பார்மர்கள் பலமுறை பழுதானது. தொடர் புகார்களுக்கு பின்னர் முதற்கட்டமாக காலனி பகுதியில் உள்ள அறுபத்தைந்து கிலோவாட் திறனுள்ள மினி டிரான்ஸ்பார்மர் கடந்த வாரம் பொருத்தப்பட்டது. ஆனால் உயரதிகாரிகள் டிரான்ஸ்பார்மருக்கு மின் இணைப்பு வழங்க தடை விதித்துவிட்டனர். இதன் காரணமாக கடந்த ஐந்து நாட்களாக மின்தடை நிலவுகிறது. பலமுறை புகார் தந்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. அதிருப்தியடைந்த கிராம மக்கள் மின்சார வாரியத்தை கண்டித்து இரவு நேரத்தில் வீடுகள் மற்றும் மின்கம்பத்தில் தீப்பந்தம் ஏற்றியும் பகலில் பூஜை செய்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.